Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோங்க. இப்போ காலையில் சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. சூரிய பகவான் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியில் வந்துட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி ட்ராவல் vlog பார்க்கலாங்க. நாங்கள் எல்லாரும் சேலம் போயிட்டுருக்குறோம். ஒரு குட்டி பையனுக்கு மொட்டை அடித்து காது குத்துறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி போகிறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான், என் ஹஸ்பண்டு, அனுஷ்கா, நிதிஷ்கா, அப்புறம் என் மாமனார், நாங்கள் அஞ்சு பேரும் போயிட்டுருக்குறோங்க. ஸோ எல்லோரும் நான் ஹாய் சொல்ல சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லோரும் ஹாய் சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சேலம் போகிற வழியில தான் வந்து Erode இருக்குது. Erode பவானி இருக்குது. ஸோ போன வாரம் தான் பவானி சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். அப்போ வந்து எங்கள் மாமனார் வரல, நாங்கள் நாலு பேர் மட்டும் போயிட்டு வந்தோம். ஸோ இந்த தடவை எங்கள் மாமனார் வந்திருக்கிறார். அவர் அந்த கோயிலுக்கு போனதே இல்லைன்னு சொல்லிட்டு அவரையும் கூட்டிகிட்டு போனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி மெஸ்ஸில் சாப்பிட்டோம். ஸோ இங்கே நான்வெஜ்ஜு வெஜிடேரியன் ரெண்டுமே இருக்குது. நாங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்டோம் கோயிலுக்கு போகிறதுனால. ஸோ இதுதான் கூடுதுறையோட என்ட்ரன்ஸுங்க. இங்கே வந்து பாலம் ஏறி போகணும். பட் நம்ம பாலம் ஏறாமல் கோயிலுக்கு போகிறதுனால லெஃப்டில் போனோம் அப்படின்னா கூடுதுறை பவானி கோவில் வரும். ஸோ இந்த சங்கமேஸ்வரர் கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி வாய்ந்த கோவிலுங்க. மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடத்துல சங்கமேஸ்வரர் அமைஞ்சிருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப பிரசித்தி வாய்ந்த கோவில். இங்கே நிறைய பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம என்ட்ரன்ஸில் வந்து டோக்கன் கொடுப்பாங்க. டூ வீலருக்கு தனியாக, ஃபோர் வீலருக்கு தனியாக. ஃபோர் வீலருக்கு தேர்ட்டி ருபீஸும், டூ வீலருக்கு பத்து ரூபாயும் அந்த மாதிரி டோக்கன் போட்டு உள்ளே வந்து நம்மளோட வெஹிக்கிளை பார்க் பண்ணிக்கலாம். நாங்கள் லாஸ்ட் டைம் வந்ததை விட இந்த தடவை கூட்டம் இன்னமும் ஜாஸ்தியாக இருந்ததுங்க. ஆனால் கோவிலுக்குள்ளே போய் பார்க்கும்போது அந்த அளவுக்கு கூட்டம் தெரியாது. ஏன்னா கோவில் வந்து அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். கடை வீதியில் நம்மளுக்கு தேவையானது வாங்கிக்கலாங்க. பூஜை சாமானங்கள், விளக்கு வைக்கணும்னா விளக்கு, அந்த மாதிரி. இதுதான் நுழைவாயில் கோபுரம்ங்க. இந்த கோபுரத்தை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து மனசு ஒரு அமைதி கிடைக்குது. ஸோ இயற்கையான சூழலில் ரொம்ப ஒரு அமைதியான சூழ்நிலையில இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. சுற்றியும் நீர்நிலைகளுக்கு நடுவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. எனக்கு இந்த கோவிலுக்கு உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. அதனால வெளியில மட்டும்தான் நான் எடுத்திருப்பேன். நான் இந்த கோவிலுக்கு வந்தப்போ இந்த தடவை நேராக ஆத்தங்கரைக்கு தான் வந்தேன். கால் நனைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்த குடம் வந்து எட் எடுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க அம்மனுடைய முகத்தோட. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல சைனாக ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பரிகாரமும் பண்ணிட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேர் நீர்நிலைகளில். இங்கே ஒரு பரிசல் வருது பாருங்க. இந்த பரிசலில் வர்றவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்ம கவனிச்சோன்னா நம்மளுக்கு புரியும். ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு மலை மலையாட்ட துணிகளை எல்லாம் ஒரு ஓரமாக கூச்சி வச்சுருந்தாங்க. என்னது அப்படின்னு கேட்கும்போது இங்கே பரிகாரம் பண்ண வர்றவங்க அவங்களோட ஆடைகளை எல்லாம் இந்த ஆற்றுல அப்படியே வீசிட்டு போயிடுறதான். அந்த பரிசலில் போகிறவங்க வந்து அதை கலெக்ட் பண்ணி அந்த பரிசல்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அது கரையோரத்தில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான தவறுகள் எல்லாம் பண்ணாதீங்க. நீர்நிலைகளை அசுத்தப்படுத்துறது மிகப்பெரிய பாவம். நம்ம புண்ணியங்களை தேடி தான் கோவிலுக்கு போகிறோம். நீர்நிலைகளை அசுத்தப்படுத்தி பாவங்களை சேர்த்துக்க வேண்டாம். ரொம்ப அங்கே போர்டு வச்சுருக்காங்க அசுத்தப்படுத்தாதீங்க அப்படின்னு. அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணுறாங்க, அது பண்ணாதீங்க. இங்கே தான் சங்கமேஸ்வரர் அமைஞ்சிருக்கிறாரு. இது சங்கமேஸ்வரருக்கு முன்னாடி இருக்கிற கொடிக்கம்பங்க. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பேன். ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்கே சங்கமேஸ்வரர் இருக்கிற இடத்துல இருந்து நேரடியாக பார்த்தா மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடம் வந்து அப்படியே தெரியுங்க. நாங்கள் போகிற வழியில தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ரொம்ப வெயிலாக இருந்ததுன்னு ஆளுக்கு ஒரு முலாம்பழ ஜூஸு குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். Erode பக்கமாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே எல்லா சாமிகளும் அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக வந்து மனசுக்கு ரொம்ப ஒரு மன திருப்தியை கொடுக்கக்கூடிய இடம். நாங்கள் இந்த சாமி தரிசனம் முடிச்சுட்டு அடுத்தது சேலம் கிளம்பிட்டோங்க. சேலம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வெயில், நல்லா ஒரு உஷ்ணம் தெரிஞ்சுது. பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மலைகள் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அதாவது இந்த பாறைகள்லேருந்து வெளிப்படுற அந்த உஷ்ணம் தான் நம்மளுக்கு அவ்வளோ ஒரு இதுவாக தெரியுது. ஸோ நாங்கள் போன அந்த கோயிலும் வந்து மலை மேலே தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எல்லா கோவிலும் மலையோடைய உச்சியில இருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மலையுடைய கொஞ்சம் ஒரு அளவுக்கு ரொம்ப ஒரு அடிவாரம் அப்படின்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் மலை ஏறும்போது ஒரு ரெண்டாவது சுத்திலேயே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுதாங்க அவங்களுடைய குலதெய்வ சாமி. இந்த சாமி பெரிய ஆண்டிச்சி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. நம் நம்ம ஊர் மாசாணி அம்மன் தாங்க எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. ஸோ அவங்க வந்து இப்போது காது குத்துறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வழக்கப்படி அவங்க கடவுளுக்கு வழிபாடு பண்ணிட்டு அவங்களோட பிரார்த்தனைகள் வேண்டுதல் எல்லாம் வச்சுட்டு அடுத்தது அந்த குட்டி பையனுக்கு காது குத்தி குத்துறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாங்கள் போகும்போதே மொட்டை அடித்து முடிச்சிருந்தாங்க. இனி வந்து காது குத்துவாங்க. ஸோ செம க்யூட்டாக இருக்குங்க குழந்தைங்களுக்கு இந்த காது குத்துறது பார்க்கும்போது. என் பொண்ணுக்கு முதல் முதல்ல காது குத்தும்போது நான் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டேன் ஃபஸ்ட் டைம். ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, இதை பார்த்துட்டு இருக்கிற எத்தனை அம்மாங்களுக்கு வந்து அந்த மாதிரி அவங்க குழந்தைக்கு காது குத்தும்போது உங்களுக்கு கண்ணில் கண்ணீர் வந்துச்சு, ஒரு அழுகை வந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஃபீல் பண்ணுங்க. என் பொண்ணுக்கு ஃபஸ்ட் டைம் காது குத்தும்போது எனக்கு அழுகு வந்துருச்சு.
ஸோ நான் காது குத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கிளைமேட்டு செம்மையாக வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. பயங்கர வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படியே வந்து பயங்கரமாக தலைகீழாயிடுச்சு. ரொம்ப மழை, பயங்கரமான மழைங்க. நல்லா காற்று கூட சேர்ந்து நல்லா பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்றுருந்தோம். வந்து மழையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்பிட்டோங்க. இப்போ நாங்கள் கிளம்பி பாண்டிச்சேரி போயிட்டுருக்குறோம். ஸோ பாண்டிச்சேரி விலாக் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.